ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 27, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனதையும் சித்தத்தையும் மனிதகுலம் அனைத்திற்கும் நன்மை பயக்கும் பாதையில் வைத்திருக்க வேண்டும். அனைவருக்கும் சேவையாற்றி அனைவருக்கும் ஆனந்தமளிக்கும் மனிதரிடமே தர்மம் பிரகாசித்து ஒளிரும். இப்படிப்பட்ட மனிதர் இறையருளை பெறுவதோடல்லாது இறைவனோடு ஐக்கியமாகும் பாக்கியத்தையும் பெறுவார். உங்களுடைய சக்தி அனைத்தையும் தர்மத்தின் சாரத்தால் நிறைத்து அனுதினமும் அந்த பாதையில் முன்னேறுவதற்கு பாடுபடுங்கள். எதை செய்தாலும் இறைவன் எங்கும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான் எனும் தெய்வ பீதி, பாவம் செய்யாமல் இருப்பதில் சறுக்கி விடுவோமோ, உண்மையின் பக்கமுள்ள இயல்பான இசைவு, நன்னடத்தையை சார்ந்திருத்தல் போன்ற நற்பண்புகளை உடையதே மனமாகும். இதை வழிநடத்தி மனிதகுலம் அனைத்தின் நலனுக்காக பயன்படுத்துவதே உங்களுடைய பணி. தர்மத்தை சார்ந்திருப்பது உங்களுடைய சுகத்தை உறுதி செய்து அதை அதிகரிக்கச் செய்யும். அது பிறர் மீது ஒருவருக்கு ஏற்படும் வெறுப்பை நீக்கும். மற்றொருவர் துன்பப்படும் போதோ அல்லது துக்கப்படும் போதோ அது உங்களை பெருமிதம் கொள்ள அனுமதிக்காது. தர்மவாகினி அத்தியாயம் 13. மற்றவர்கள் மீதான வெறுப்பை கைவிட்டு பரஸ்பர ஒற்றுமையையும் நல்லுறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என தர்மத்தின் பாதை மக்களுக்கு அறிவுறுத்துகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.